இவ்வுலக வாழ்வில் அனைவருக்கும் மிக பெரிய துன்பத்தை விளைவிப்பது வறுமை என்னும் ஒரு பிணிதான். அந்த வறுமை பிணி வந்துவிட்டால் அவருக்கு தீராத துன்பம் நேரிடும். அருள் இருப்பவரிடம் என்றைக்கும் பொருள் இருக்கும் என்று சொல்வார்கள். அதுபோன்று நாம் முருகனை நினைத்து இந்த ஒரு பாடலை பாடி நமக்கு தேவையான அனைத்து அருளும் பொருளும் அனைத்தும் நம்மிடம் வந்து சேரும், நிலையானதாக நிற்கும். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே என்ற இந்த ஒரு கந்தர் அனுபூதி பாடலை தினம் யார் ஒருவர் காலையில் அல்லது மாலையிலோ 6 முறை துதித்து வந்தால் அவர் வாழ்வில் எப்பொழுதும் வறுமை என்னும் ஒரு பிணியே இருக்காது. இந்த பாடலை பாட இயலாதவர்கள் இந்த பாடலை தினமும் கேட்டால் போதும், அவர் வாழ்வில் உள்ள வறுமை அனைத்தும் நீங்கும். நாம் மட்டும் இந்த பாடலை பாட வேண்டாம். இதை பார்ப்பவர்கள் அனைவரும் ஷேர் செய்து அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். அனைவரும் பார்க்கட்டும். அனைவரும் வறுமை எனும் பிணி இன்றி இந்த உலகில் வாழ்ந்து நம் பின்வரும் சந்ததிகளும் வறுமை என்னும் பிணியில் வாழாதவாறு நாம் உழைத்து வறுமையை போக்குவோம். நம் முருகனை நம்பி எந்த ஒரு செயலை செய்தாலும் போதும், அந்த செயலில் ஒரு ரூபாய் போட்டாலும் கோடி ரூபாய் நம் வீடு வந்து சேரும் என்பது பல கோடி தேவர்களின் ஒரு வார்த்தையாகும். இதனை எல்லாரும் கேளுங்கள். எல்லாரும் தினமும் இந்த கந்தர் அனுபூதி பாடலை பாடுங்கள். வாழ்க்கையில் வறுமை என்னும் ஒரு நோய் நம்மிடம் உள்ளதை இந்த நொடியுடன் மறந்துவிடுங்கள். வாழ்க்கையில் அனைவரும் அனைத்தையும் பெற்று வாழ முருகனின் அருள் இருந்தால் போதும். இந்த பதிவை அனைவரும் பகிரவும், பகிர்ந்து அனைவரும் அனைத்து செல்வ வளங்களை பெற்று வாழ முருகனை அனைவரும் வணங்கி வாழ்வோம். அனைவருக்கும் இதனை ஷேர் செய்யுங்கள். அனைவரும் அனைத்தையும் பெற்று வாழுங்கள்.